Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன விஷயங்க, அதாவது எப்படின்னா, திடீர்னு ஜோதிகாவுக்கு விருது கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு விருது கொடுத்துருக்கு. இந்த திராவிடியா மாடல் அரசு நடிகை ஜோதிகாவுக்கு விருது கொடுத்துருக்கு. அந்த விருது எவ்வளோன்னா 5 கிராம் 5 பவுன் தங்கம். ஒரு பவுனு ஒரு 75,000 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 70க்கு மேலே போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது அதுக்கு மேலே டெய்லி கூட்டிகிட்டே இருக்கேன். 5 பவுன்னா நீங்கள் அது எத்தனை லட்சம்னு கனெக்ட் பண்ணிடுங்க. இதில் வந்து இது கொடுத்து அப்புறம் சான்றிதழ், ஒரு சான்றிதழ் கொடுத்தாலே போதும் என்கிட்ட கேட்டால் சரி பரவாயில்ல கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது கடந்த இதை வந்து உள்ளே போய் என்ன அந்த அம்மா தான் பாம்பேக்கு போய் வருஷம் ரொம்ப ஆச்சு. அங்கே குடியே இங்கே சென்னையிலே இருக்க மாட்டேன், சென்னை வேண்டாம் நோண்டைகளான்னு சொல்லிட்டு அது பாட்டு கிளம்பி போயிட்டேன். சென்னையே வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டேன். பாம்பேல எல்லாம் போயிருக்காங்க. அப்புறம் என்ன பாம்பேல இருக்கக்கூடிய போய் வருஷம் ஆகி போச்சு. Tamil படத்துலையும் ஒன்றும் நம்ம நடிக்க முடியல, எந்த படத்தையும் நடிச்ச மாதிரி தெரில. அப்படி இருக்கும்போது எதுக்கு என்ன என்ன படத்தில் வந்து நடிச்சதுக்கு விருது திடீர்னு விருது அந்த அம்மாவுக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தர்மபத்தினி எந்த படத்துல எல்லாம் நடிச்சிருக்குன்னு தேடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அது வந்து 36 வயது நிலை நடித்த படத்தில் நடித்ததுக்காக விருதான். சரி, 36 வயது நிலை. சரி, அது எந்த வருஷம் வெளியாயிடுச்சுன்னு பார்க்கும்போது 2015 வெளியானது. ஏங்க, இவங்க ஆட்சிக்கு வந்தது 2021 தான். எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். 21 வந்து அப்போ வந்த வருஷத்துலையும் கொடுக்கல, அப்புறம் 22, அப்புறம் 23 வருஷம், எத்தனை வருஷம் ஓடி போயிருக்குன்னு பார்த்துருங்க. இப்போ 24வது வருஷம் வந்தாச்சு. 24வது வருஷத்துல நின்று கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு முன்னாடி நடித்த வெளிவந்த ஒரு படத்துக்கு விருது கொடுக்குறாங்க, தமிழக அரசு கொடுக்குது. ஆனால் கழிந்த ஆட்சியில் வந்து இந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் சைக்கிள் கொடுத்தாங்க, அதை ஊற்றி மூடிட்டாங்க. அப்புறம் தாலிக்கு தங்கம் கொடுத்துட்டு இருந்துச்சு அந்த அம்மா ஜெயலலிதா, அதை ஊற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா உணவகம் அதை பாதியாகி இல்லைன்னா கால் பாங்கி அதை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ 1 2 அங்கங்கே உயிரோட ஊசலாடிக்கிட்டு இருக்கு அப்படி சொல்லலாம். அந்த பெண்களெல்லாம் வந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கெல்லாம் வந்து ஒரு மானிய விலையில ஸ்கூட்டர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்கூட்டர் நீங்கள் வாங்கலாம், என்ன ஸ்கூட்டர் வேணாலும் வாங்கிடுங்க, பைக்கு இந்த ஸ்கூட்டர் டைப்பில் உள்ள ஏதாவது ஒன்று நீங்கள் ஸ்கூட்டியோ அதை இதோ ஏதாவது ஒன்று வாங்கிடலாம். அவங்க வந்து 30,000 ரூபாய் ஏதோ வந்து மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் வசதிக்காக. நிறைய பேர் அதில் பயனாளிகள் வாங்கினாங்க, வாங்கிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு ஒரு உபயோகமாக இருந்துச்சு. ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களில் ஒருத்தங்க இந்த மாதிரி வாங்கி ஏதோ ஒரு வேலை பார்ப்பாங்க, சின்ன வேலை, அவங்க போயிட்டு வர்றதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சுது. அவங்க 30,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா கூட ஒரு 10,000 ரூபாய் போட்டு அவங்களுக்கு விருப்பமான ஒரு வண்டியை வாங்கலாம், இல்லைன்னா கூட ஒரு 20,000 ரூபாய் போட்டு வாங்கலாம், இல்லைன்னா ஒரு லோனை போட்டு வாங்கலாம். ஏதோ ஒரு வசதி பண்ணி கொடுத்தாங்க, அதை ஊற்றி மூடிவிட்டாங்க. இதை மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நேரடியாக பயன் தரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் இழுத்து மூடி, அந்த ஜெயலலிதா அந்த அம்மா கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் இழுத்து மூடிட்டு இவங்க 2015 கொடுக்கலையா விருது அப்படி கவலைப்பட்டு வந்து அந்த தருவபத்தினி ஜோதிகாவை கூட்டிட்டு வந்து அதுக்கு விருது கொடுத்து இப்போ வந்து 5 பவுன் தங்கத்தை கையில் கொடுத்து விட்டுருக்காங்க.
தமிழக அரசு சார்பில் நம்முடைய வரி பணத்தில். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏங்க இந்த 2021 வந்தீங்க, அந்த வருஷத்தில் நீங்கள் விருது கொடுக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷத்தில் கொடுத்துருக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு கொடுக்கலாம், அப்படி வருஷம் வருஷம் நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். நீங்கள் அதை பற்றி கவலையப்படல, கண்டுக்கவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல. அப்புறம் வந்து இந்த லோ பட்ஜெட்டில், அதாவது குறைந்த சிறு முதலீட்டில் எடுக்கக்கூடிய படங்களுக்கு மானியம்னு ஒன்று கொடுப்பாங்க. அதெல்லாம் ஊற்றி மூடி வருஷ கணக்காகி போச்சு. அதுக்கு ஏதாவது செய்யலாம். சினிமா துறையில் இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு ஏதாவது ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்யலாம். இப்படி எதுவுமே செய்யாமல் இந்த தேட்டர்ல எல்லாம் வந்து நீங்கள் அந்த மால்கள்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து அந்த 20 ரூபாய்க்குள்ள பாப்கார்னை விற்றுட்டு அம்மா 400 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்காங்க. எம்ஆர்பிங்கிறதே மேக்சிமம் ரீட்டைல் ப்ரைஸ், அதுக்கு மேலே விற்கவே கூடாது. அப்படி தானே? அப்படி விற்றா அது சட்டத்துக்கு புறம்பானது. ஆனால் எல்லா மால்கள்லையும் இங்கே வெளியே வாங்கினா ஒரு லிட்டர் தண்ணி எவ்வளோ 20 ரூபா அப்படின்னா அங்கே போனீங்கன்னா அது 40 50 வச்சு விற்கிறாங்க தண்ணியையே. அப்போ அது விற்க அதே பிராண்டு, அதானங்க பிரச்சனை. ஒரே பிராண்டு கொக்கோ கோலா வெளியே வாங்கினா என்ன ரேட்டோ அதை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது கூடுதலாக இருக்குது. இப்படி பெப்சி அதே மாதிரி இருக்குது. எல்லா குளிர்பானங்கள்லேருந்து ஆரம்பித்து எல்லாம் திங்கிறது. இன்னும் வெளியே இருந்து நம்ம தண்ணியும் கொண்டு போகக்கூடாது. சட்டம் மால்கள் இப்படி இதெல்லாம் நெறிப்படுத்தலாம், வரைமுறைப்படுத்தலாம். இதெல்லாம் தப்புங்களை தாங்க. ஒரு டிக்கெட்டை நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணால் 40 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க பெரும்பாலான வெப்சைட்டில். சரி 40 ரூபா, அதே சரி ஒரு டிக்கெட்டுக்கு அவன் சர்வீஸ் சார்ஜுன்னு 40 ரூபா வாங்குறான்னு நீங்கள் வச்சுக்கலாம். சரி 10 டிக்கெட், 5 வீட்டில் 2 டிக்கெட் இல்லை 4 டிக்கெட் பண்ணால் 4 ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் 40. அது எப்படிங்க? ஒரே ஒரு சர்வீஸ் தானேங்க. ஒரு இதில் 5 டிக்கெட்டை நீங்கள் போடுறீங்கன்னா 5 லாக் ஆகிட்டா அவ்வளோ தானே. அதுக்கு ஒரு பில்லு தர போகிறீங்க, இல்லை பில்லும் தேவையில்லை, ஆன்லைனில் வந்துடுது. ஒரே ஒரு சர்வீஸ் தானே பண்ணீங்க, அந்த டிக்கெட் நம்பர் தானே கூடுது, குறையுது கூடுது, அவ்வளோ தானே. ஒரு டிக்கெட் உனக்கு உங்களுக்கு புக் பண்ணாலும் சரி தான், 5 டிக்கெட் புக் பண்ணாலும் ஒரே ஒரு செலவு தானே ஆக போகுது. என்ன கரண்ட் பில்லு கூட்டிட்டோம் தெரியல. ஒவ்வொன்றுக்கும் 40 வாங்கிறது கொள்ளையடிக்கிறது. இதை வரைமுறைப்படுத்தலாம். இது மாதிரி தேட்டருக்கு படம் பார்க்க வரவங்களை ஊக்கப்படுத்துகிற வகையில் எவ்வளவோ விஷயங்கள் செய்யலாம், எதுவுமே செய்யலை. ஆனால் அந்த தர்மபதினியை கூட்டிகிட்டு வந்து உடனே ஒரு விருதை போடுறா, ஒரு விருது அப்படின்னா இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குல்ல. ஒன்றும் இல்லை, அது திமுகவுக்கு சொம்பு, அது திமுகவுடைய பிரச்சார பீரங்கி. இப்போ வந்து எலெக்ஷன் வருது, இப்போ அதை பிரச்சாரத்துக்கு இறக்கணும், அதை கூட்டிட்டு வரணும். அதுக்கு முத வந்து நம்ம வரி பணத்தில் அதுக்கு ஒரு விருதை கொடுக்கணும். இதுதானே இந்த தெருத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதை இருக்குல்ல, அந்த அடுத்த வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையேன்னு சொல்லுவாங்கல்ல, இதை மாதிரி தான் இந்த திராவிடியா, அதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல். அவங்க காசுல 5 பைசா அறிவாலயத்துலேருந்து எடுத்து கொடுக்க வேண்டியதுனா, உங்கள்கிட்ட பணம் இல்லை பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்களா? இல்லை சன் டிவிலேருந்து கொடுக்க சொல்லுங்க, கலைஞர் டிவிலேருந்து கொடுக்க சொல்லுங்க. எவ்வளவோ ட்ரஸ்ட் வச்சிருக்கீங்க, எவ்வளோ கோடி கோடியாக கொட்டிகிட்டு இருக்கு உங்களுக்கு வருமானம், அதுலேருந்து ஒன்று கொடுக்க வேண்டியது தானே. அதெல்லாம் விட்டுட்டு அரசாங்க பணத்துலேருந்து 2015 அப்போ நோக்கம் என்னன்னா, நீங்கள் இந்த வருஷம் போன வருஷம் என்ன விருது கொடுத்தீங்கன்னா அந்த அம்மா நடிக்கவே இல்லை. இப்போ நடித்தது 2015 வந்த படத்துல தான் நடிச்சிருக்கு. அப்போ அதுக்காக வேண்டி அந்த படத்தை எடுத்துட்டு வந்து விருது கொடுத்து, அதுவும் அந்த இதில் சிறந்த நடிகைன்னு கொடுத்து எவ்வளோ பெரிய எத்தோழித்தனம் பாருங்க. இதான் பித்தலாட்டம்னு சொல்றது. இப்படி கொடுத்து அந்த அம்மாவுக்கு விருதெல்லாம் கொடுத்து எடுத்து விட்டுருக்காங்க. அது வாங்கிட்டு சந்தோஷமா விருது கூப்பிட்டு வச்சு நீ வந்து கொடுத்தீங்கன்னா வேண்டானே சொல்ல போறாங்க. இல்லை பெரிய வேடிக்கை என்னன்னா, அண்ணன் சூர்யா வந்து ஏற்கனவே வந்து அந்த தகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்காருல, அதுக்கு வெளிநாட்டிலேருந்து வந்த நிதிகள்ல ஏதோ சிக்கிட்டு கிடக்கு. அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது வெளிநாட்டுல இருந்து சட்டத்துக்கு புறம்பான்லாம் நிறைய இதை கருப்பை வெள்ளையா மாத்துறதுக்கு இந்த வேலையெல்லாம் நல்லா பார்த்துருக்காங்க. அதுல ஒரு இது ஏற்கனவே முன்னாடியே பெரிய செய்தியெல்லாம் வெளியே வந்துச்சு. இப்போ இந்த சர்வதேச கடத்தல், போதைப் பொருள் கடத்தல் மன்னர் இருக்க ஜாபர் சாதிக், அப்புறம் வந்து அமீர், இது எல்லாமே ஏற்கனவே ஏதோ ஒரு லிங்கில் வருது. அதை அகரம் ஃபவுண்டேஷன் அதில் ஏதோ ஒரு இது சம்மந்தப்பட்டதாக சொன்னாங்க, அதனால கூப்பிட்டுருக்காங்களா இல்லை என்ன கதைன்னு தெரியல. ஏதோ ஒன்று பண்ணி போன எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணாங்க, சூர்யா பண்ணாங்க, சூர்யா ஜோதிகா எல்லாரும் தான் பண்ணிட்டு நடந்தாங்க. பிரச்சாரம்னா நேரடியாக வந்து பண்ணலை, அவங்க எல்லாம் ரொம்ப வேற மாதிரி பண்ணுவாங்க பிரச்சாரம். நீட் எதிர்ப்பு போராளியாக மாறிடுவாங்க. அப்புறம் அந்த இதுக்கு எதிர்ப்பு போராளியாக பாரு, hindu தெரியாது போடான்னு சொல்லிட்டு அங்கே போய் ஹிந்தி பேசுகிறவன்ட்ட போய் உட்காந்துருப்பாங்க வீடு வாங்கிட்டு. இப்படியெல்லாம் செய்வாங்க. அதாவது சென்னையிலேருந்து அவங்க அங்கே காலி பண்ணிட்டு போனதே பெரிய பித்தலாட்டாங்க. சென்னையில் வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் பாம்பேயில் போய் தான் நாங்கள் வாங்க குழந்தைகளுடைய படிப்பினுடைய இதுக்காக வேண்டி போனப்ப குழந்தைங்க படிப்பே இல்லையா, சென்னையில் கல்வியை சொல்லிக் கொடுக்கலையா, இங்கே நல்ல தரமான பள்ளிக்கூடமே கிடையாதா? இதை விட பாம்பேயில் என்ன கல்வி நிறுவனம் இருக்குது? டெல்லியில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா லாஜிக் இருக்குது, ரைட்டு, ஓகே, தலைநகர் இருக்கலாம், இதை விட பெரிய நிறுவனங்கள் இருக்க வாய்ப்பு உண்டு, கல்வி நிறுவனங்கள், பெரிய ஸ்கூல் எல்லாம் இருக்கலாம், கல்லூரியெல்லாம் இருக்கலாம், ரைட், ஓகே. சென்னையில் அந்த பாம்பேயில் இங்கே இருக்கிறத விட இங்கே தமிழில் சொல்லிக் கொடுப்பேன், தமிழை வேண்டாம், அப்படி தானே? Tamil தெரியாது போடா கும்பல் இது, Tamil தெரியாது போடான்னு சொல்லிட்டு Tamil தெரியாத மாநிலத்தில் போய் தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்தில் போய் பிள்ளைகளை சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. இவங்க தான் தமிழர்கள், Tamil பற்றாளர்கள், போராளிகள். இதில் இந்த ஈர வெங்காயங்கள் வருவாங்க, பழையபடி வருவாங்க. இந்த மாதிரிப்பட்ட போராட்டத்தை இனிமேல் சீக்கிரம் எடுப்பாங்க. மோடிக்கு எதிராக எதையாவது ஒன்று அந்த நீட் எதிர்ப்புன்னு முன்னாடி எடுத்தாங்கல்ல, அதுமாதிரி என்னத்தையாவது ஒன்று தூக்கிட்டு வர அந்த சிவகுமார் குடும்பம். அதுக்கு தான் இப்போ வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படித்தான் இதை எடுத்துக்க முடியும். எவ்வளவு பெரிய மோசடின்னு பாருங்களேன், எவ்வளவு பெரிய பித்தலாட்டம்னு பாருங்களேன். 2015 நடிச்சாங்களாமா, அந்த அதுவும் இது 36 வயது நிலைங்கிற படத்துல நடிச்சாங்களாமா, அதுக்கு விருது 2024 கொடுக்குறாங்களாம். அது மக்கள் வரி பணத்துல இருந்து அரசாங்கம் சார்பில் கொடுக்குறாங்களாம். இது அதுல வேற இன்னும் 39 பேருக்கு விருது கொடுத்துருக்காங்களாம் அந்த அந்த 2015 உள்ள கணக்குலன்னு சொல்லி ஒரு இது வந்துச்சு. கொஞ்சம் யோசிக்க மாதிரி இருந்துச்சு, எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் பாருங்க. சரி, இவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் சங்கு ஊத போறாங்க. நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம். இந்த புக்கு வந்து 368 பக்கங்கள் இருக்கும். இதில் மிக சிறப்பான ஒரு புத்தகம் தான். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சில இந்த ஜோதிகா சூர்யா இதெல்லாம் கிளப்பிட்டு கிடக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக இதில் இருக்கும். இவங்க இந்த திராவிடியா மாடல் முதலமைச்சர் இருக்கிற mkstalin அவரும் இதை தான் சொல்லிட்டு மோடி ஒன்றும் செய்யலை, தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்யலைன்னு சொல்றாருல, அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்கிற மாதிரி இருக்கும். பெரிய புக்கு, ஒரு 368 பக்கம், 27 அத்தியாயம் கொண்டது. அதோட இவங்க எப்படியெல்லாம் அதை மறைக்கிறாங்கிறதையும் நல்லா உரிச்சு காணிச்சிருப்போம். இவங்க மட்டும் இல்லை, சுதந்திர போராட்ட காலத்துல இருந்தே கையில் எடுத்து நிறைய விஷயங்களை உள்ள சொல்லியிருப்போம். ஈவேராவுக்கு வந்து வைக்கம் போராட்டத்தில் வைக்கம் வீரர்னு பட்டம்லாம் கொடுத்து ஊரை ஏமாத்துனாங்களா, அதெல்லாம் உள்ள வருது. இப்படி நிறைய விஷயங்களை உள்ள வச்சிருக்கோம். திட்டங்கள் நிறைய சொல்லியிருக்கோம். 27 அத்தியாயத்துல நிறைய பல்வேறு திட்டங்களை தான் நம்ம சொல்லிட்டு வந்திருப்போம். இந்த புக்கு வந்து தேர்தலுக்காக மோடியின் வர கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக அதுக்கு ஆதரவாக இது கை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படித்தவங்க ஒரு ஆள் 2 பேருக்காவது வாங்கி கொடுங்க. இல்லை நீங்கள் படித்த புக்கை கூட கொடுங்க, கொடுத்து படிக்க வைங்க, வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த புக்கை வாங்கணும்னு நினைக்கிறவங்க உடனடியாக என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு Whatsappல அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதுங்க.
ஃபோன் பண்ணீங்கன்னா நான் ஒரு வீடியோ எடுக்கிறது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது. இந்த வீடியோ எடிட் பண்ணுறது, எடுக்கிறது, ஸ்டுடியோவுக்கு அலையிறது, நிறைய வேலைகளை வச்சுருக்கேன் தேர்தல் வரைக்கும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் Whatsappல் உங்களுடைய அந்த எத்தனை புக்குங்கிறத அட்ரஸ் அனுப்புங்க, எத்தனை புக்கு வேணும்னு போடுங்க, நான் அனுப்பி தரேன். அதே மாதிரி அந்த புக்கோட பேமெண்ட்டை வந்து இதே நம்பர் தானே, இப்போ சொல்லக்கூடிய நம்பர் தான், Gpay Phonepe எல்லாமே ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து அதை Gpay பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி போடுங்க, போதும், புரிஞ்சுக்குவேன். வேறு எதுவுமே தேவையில்லை. எத்தனை காப்பிங்கிறத மறக்காமல் போட்டுருங்கன்னா நான் வந்து பண்ணிடலாம். நல்ல ஒரு 4 பேருக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கி கொடுங்க, அதில் எந்த சந்தேகமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுங்க. ஒருவேளை இந்த புக்கே நான் பிரிண்ட் பண்ணி கொடுக்க போகிறேன், ஒரு 1000 காப்பி நான் கொடுத்து ஒரு 1000 பேர் கையில் கொடுக்க போகிறேன்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட தகவல் அவங்க நீங்கள் தாராளமாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதனுடைய காப்பிரைட்ஸ் ஹோல்டரே நான் தான். கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லா இதையும் தந்து உதவுறேன். தாராளமாக எந்த ப்ரெஸ்ஸில் வேணாலும் அடிச்சிடுங்க, அடித்து தாராளமாக கொடுங்க. ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி இதை செய்யுங்க. கண்டிப்பாக மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு வசதியாக இருக்கும். இல்லை ஒரு 100 காப்பி வேணாம் அப்படின்னு டிஸ்கவுண்ட்டில் நான் தரேன், தாராளமாக வாங்கி 100 பேருக்கு கொடுங்க. படிக்க வைங்க, ஒரு அத்தியாயமாக படிக்க வைங்க. கண்டிப்பாக இதை வாங்க. என்ன தொடர்பு கொள்றதுக்கு வந்து 9092345641, 9092345641, இதுதான் என்னுடைய நம்பரு. இந்த நம்பர் தான் Whatsapp நம்பரு, இந்த தான் இப்போ இதான் வந்து Phonepe நம்பரு, இதான் Google Pay number, எல்லாமே ஒரே நம்பர் தான். Whatsappல் தகவல் அனுப்புங்க. Gpay மூலமாக Phonepe மூலமாக பேமெண்ட்டை பண்ணுங்கள். அந்த ரிசிப்ட்டை தூக்கி போடுங்க. தமிழ்நாட்டில் புக்கினுடைய விலை 350, தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு கொரியர் செலவு 50 ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு 100 ரூபா. கண்டிப்பாக நீங்கள் இதை உதவணும்னு நான் கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.